இந்த தம்பி ஏதோ பப்ளிசிட்டி பண்ணுறாரு பொழுது, இல்லைன்னா வந்து அவருக்கு இவ்வளோ பணம்லாம் ஏது வந்து யாராவது வந்து பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றுறதுக்காக இவருக்கிட்டலாம் கொடுக்குறாங்களா? ஒரு கல்லூரியில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து ரூ. 30,000 கொடுப்பாங்க. அந்த ரூ. 30,000 அப்படியே இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நான் பயன்படுத்திடுவேன், என் செலவுக்கு போக. அப்புறம் என் நண்பர்கள்லாம் இப்போ சொல்லி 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 இப்போ ரூ. 1,00,000 வாங்குறேன் நான். ஒரு கவரில் ரூ. 2,000 ரூ. 2,000 ஒரு பின்தங்கிய ஒரு குடிசை பகுதி ஏரியாவில் போய் கொடுக்குறாரு. வந்து கொடுத்தோடனே அதில் கேட்குறாங்க, என்னத்துக்கு இங்கே வந்து கொடுக்குறீங்கன்னா, நான் சென்னையில் வந்து முதலில் இறங்கிய இடம் இதுதான், இங்கே தான் வந்து தங்கினேன். ஒரு அக்கா அங்கே இட்லி சுட்டுட்டு இருப்பாங்க காலையில். அக்கா ஒரு 2-3 இட்லி கிடைக்க மாட்டா உட்காருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 4 இட்லி போட்டு தருவாங்க. நைட்டு வந்து எங்கே போயிடுவேன், நைட்டு வந்து சாப்பாடு இருக்காது. ஒரு அக்கா கிட்ட கேட்பேன், வா ராஜா நீ சாப்பிடு அப்படின்வாங்க. அப்படி என்னை சென்னையில் வளர்த்தவங்க இவங்க தான், இங்கே தான் நான் செய்யணும் அப்படின்னு ரூ. 1,00,000 மாற்றி இப்படி நான் பிரித்து கொடுத்துருக்குறேன். ஒரு வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப பின்தங்கிய வீட்டில் வந்து கணக்கெடுக்கிற மாதிரி, உங்ககிட்ட எத்தனை ஃப்ரிட்ஜ் இருக்குது, எத்தனை டிவி இருக்குது, இதெல்லாம் கேட்பார் அவர். வந்து ஒரு மாறு வேஷம் மாதிரி போட்டுக்கிட்டு இருந்து, அவங்க எதுவும் இல்லைங்க, இந்த குடிசையில் என்னங்க இருக்க போகுதுன்னு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. நான் கூட முதல்ல இவர் அரசியல் வர்றதுக்கு, அப்புறம் சினிமாவில் வந்து பிரபலமாகறதுக்குலாம் இந்த தம்பி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பொழுதுன்னு பார்த்தா, பிரதர் நீங்கள் நல்ல இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் வந்து எங்கள் அப்பா தான் அதுக்கு காரணம்னு நீங்கள் சொன்னீங்க, கேப்டன் vijayakanth தான், அவரை பார்த்தா எனக்கு அவர் தான் ரோல் மாடல், அவர் தான் இன்ஸ்பயர்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது உங்களால் முடியாத பட்சத்தில் ஏதாவதுனா எனக்கு சொல்லுங்கள், தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சிக்காரர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் செஞ்சு தரேன். முடியாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக 24 மணி நேரம் என்னை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Cinema stars எல்லாருமே மக்களுக்கு உதவி செய்யணும், மக்களை போய் சேரணும் அப்படின்னா அரசியல் அப்படின்ற ஒரு டூல் யூஸ் பண்றாங்க. ஆனா சமீபத்துல kpy Bala அவர்கள் தொடர்ந்து எனக்கு அரசியல் அப்படின்ற ஒரு போர்வை இல்லாமலும் மக்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிரூபிச்சு காமிச்சிட்டு இருக்கல, அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
உண்மையிலே ஒரு பிரமாதமான ஒரு விஷயம். நான் கூட முதல்ல வந்து இந்த தம்பி ஏதோ பப்ளிசிட்டி பண்ணுறாரு பொழுது, இல்லைன்னா வந்து அவருக்கு இவ்வளோ பணம்லாம் ஏது வந்து யாராவது வந்து பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றுறதுக்காக இவருக்கிட்டலாம் கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி விமர்சனம்லாம் கூட எழுந்தது. வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயமானது வந்து இந்த பவா லட்சுமணன் வடிவேல் காமெடியெலாம் நடிப்பார் பாருங்க. அவருக்கு வந்து ஒரு சுகரில் ஒரு கால் கட்டவரில் எடுத்துட்டாங்க. ஓமந்தூரார் மருத்துவமனையிலாம் அவர் சிகிச்சை பெற்றிருந்தார். திடீர்னு இவர் அந்த kpy bala, அதுதான் எனக்கு தெரிஞ்ச முதல் வீடியோன்னு நினைக்கிறேன், வந்து ஒரு 20,000 ரூபாய் கையில் கொடுத்துட்டு அவர்கிட்ட, அண்ணா ஒரு 2,000 ரூபாய் பெட்ரோலுக்கு எடுத்துக்கிட்டுங்களான்னு. அவர் அழுதுட்டாப்ல. ஏங்க நான் பெரிய பெரிய ஸ்டார் கூடலாம் நடிச்சுக்கிறேன், வடிவேல் கூட அவ்வளோ படம் பண்ணியிருக்கிறேன், யாருமே என்னன்னு கேட்கல, நீ யார் தம்பி, நீ எங்கேருந்து வந்த, நீ இங்கே ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு வந்தேனே அதில் கொடுத்த காசு இது அப்படின்னு திருப்பி அதுலேருந்து ஒரு 2,000 ரூபாய் கொடுத்துட்டு போனார் அவர். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மேல்மருவத்தூர் பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க்கில் யார்கிட்ட ஒரு பையன் சொல்கிறாப்புல, பைக் உங்ககிட்ட இல்லையான்னு. பைக்கெலாம் எங்கள் வீட்டில் வந்து தூக்கி போட்டு அடிப்பாங்க அப்படின்ற ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் பிரபலம் இதுவாகுது, வைரல் ஆகுது. இவர் ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு பைக் வாங்கி போயிட்டு அந்த பையனுக்கே தெரியாமல் அதே பங்க்கில் வந்து பைக்கில் பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்து அந்த பைக்கை கொடுக்குறாப்புல. குறிப்பாக ஒரு ஜவ்வாது மலைன்னு நினைக்கிறேன், ஜவ்வாது மலையும் ஈரோடு பக்கத்தில் ஒரு மலைவாழ் கிராமத்தில் ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்படுது. பிரசவ வலிக்கு அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து மூடப்பட்டிருக்குது. அவருடைய கணவன் அந்த பெண்மணியை ஒரு சைக்கிளில் வச்சு கொஞ்சம் தூரம் வரைக்கும் அந்த மலையில் இறங்கணும், முடியல. ஒரு கட்டத்தில் வழியிலேயே வந்து பிரசவம் நடந்து போகுது. இந்த விஷயம் செய்தித்தாளில் பெரிய விஷயமா வருது. அப்புறமா அரசாங்கம் வந்து அங்கே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் 24 மணி நேரம் இயங்கும்னு சொல்லி ஒரு இது கொடுக்குறாங்க. அடுத்த ஒரு 3வது நாள் ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு டிரைவரோடும் போய் நிற்கிறாப்புல இந்த தம்பி. ஒரு பெரிய விஷயம் அது செய்யறதுக்கு வந்து அதுக்கு ஒரு காரணமும் சொல்லியிருக்காரு வந்து, இது மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒரு கல்லூரியில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து 30,000 ரூபா கொடுப்பாங்க. அந்த 30,000 ரூபாய் அப்படியே இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நான் பயன்படுத்திடுவேன் என் செலவுக்கு போக. அப்புறம் என் நண்பர்கள்லாம் இப்போ சொல்லி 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 இப்போ 1,00,000 ரூபா வாங்குறேன் நான். அந்த 1,00,000 ரூபா கூட டைரெக்டாக வந்து யார் யார் சம்மந்தப்பட்டவங்களோ ஒரு அனாதை இல்லமோ இல்லை ஒரு வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கங்களோ அவங்களுக்கு கொடுத்துருங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதையெல்லாம் தாண்டி இப்போ இந்த மிக்ஜாம் புயல் வந்து சென்னையை ஒரு உழுக்கு உழுக்குச்சு இல்லைங்களா, அதில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எல்லாரும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நடிகை வந்து தன்னுடைய ப்ராடக்டை வந்து விளம்பரம்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது திடீர்னு இந்த பல்லாவரம் பக்கத்தில் அனக்காப்புத்தூர்னு ஒரு ஏரியாவுக்குள்ளே போயிட்டு இந்த kpy bala ஒரு கவரில் 2,000 ரூபாய் 2,000 ரூபாய் ஒரு பின்தங்கிய ஒரு குடிசை பகுதி ஏரியாவில் போய் கொடுக்குறாரு. அது கொடுத்தோடனே அதில் கேட்குறாங்க, என்னத்துக்கு இங்கே வந்து கொடுக்குறீங்கன்னா, நான் சென்னையில் வந்து முதலில் இறங்கிய இடம் இதுதான், இங்கே தான் வந்து தங்கினேன். ஒரு அக்கா அங்கே இட்லி சுட்டுட்டு இருப்பாங்க காலையில், அக்கா ஒரு 2-3 இட்லி கிடைக்க மாட்டா உட்காருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 4 இட்லி போட்டு தருவாங்க. நைட்டு வந்து எங்கே போயிடுவேன், நைட்டு வந்து சாப்பாடு இருக்காது. ஒரு அக்கா கிட்ட கேட்பேன், வா ராஜா நீ சாப்பிடு அப்படின்வாங்க. அப்படி என்னை சென்னையில் வளர்த்தவங்க இவங்க தான், இங்கே தான் நான் செய்யணும் அப்படின்னு 1,00,000 ரூபாயை மாற்றி இப்படி நான் பிரித்து கொடுத்துருக்குறேன்ற அந்த மனசு இருக்கு இல்லைங்களா, அதுதான். இந்த யூடியூபர் ஒருத்தர் ஹர்ஷா ஷான்னு இருக்காரு, கேபி பாலாவை அவரோட ஒப்பிட்டாங்க. அவரும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய இது என்னென்னா, அவருடைய சேனல்லேருந்து வர வருமானத்தை இது மாதிரியான திடீர்னு ஒரு வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப பின்தங்கிய வீட்டில் வந்து கணக்கெடுக்கிற மாதிரி, உங்ககிட்ட எத்தனை ஃப்ரிட்ஜ் இருக்குது, எத்தனை டிவி இருக்குது, இதெல்லாம் கேட்பார் அவர் வந்து ஒரு மாறு வேஷம் மாதிரி போட்டுக்கிட்டு வந்து, அவங்க எதுவும் இல்லைங்க, இந்த குடிசையில் என்னங்க இருக்க போகுதுன்னு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஹர்ஷா ஷா மாதிரியான ஒரு நபராக இங்கே தமிழ்நாட்டில் வந்து kpy பாலாவை பார்க்குறேன். அதுக்குள்ளே பெரிய மனசு வேணும். இப்போ லாரன்ஸ் மாஸ்டர் வேறு அவரோட சேர்ந்து உதவி பண்ணியிருக்காரு. ஒரு 15 லட்சம் கொடுத்து நீ என்ன பண்ணுமோ பண்ணு தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ ஒரு லேடிக்கு வந்து ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காப்புல. இவங்களுக்கெல்லாம் எனக்கெல்லாம் வந்து இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் கூட முதல்ல இவர் அரசியல் வர்றதுக்கு அப்புறம் சினிமாவில் வந்து பிரபலமாகறதுக்கெல்லாம் இந்த தம்பி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பொழுதுன்னு பார்த்தா அவருடைய ஸ்பீச்சு, அவருடைய நடவடிக்கை
இல்ல, நிறைய கமெண்ட்ஸ் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப அரசியல்ல இருக்கிறவங்க மக்களை நான் போய் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா எனக்கு அரசியல் அப்படின்ற ஒரு டூல் தேவைன்றாங்க. பட் இந்த மாதிரி அவர் இன்னும் சீரியல்ல கூட நடிக்க ஆரம்பிக்கல. சாதாரணமா ஒரு பிரைவேட் சேனல்ல ஒரு ஷோல வந்துட்டு இருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு, காமெடி பண்றாரு அப்படின்னும் போது அவருக்கு வர வருமானம் வச்சு அவர் ஏதோ ஒண்ணு செய்யறாரு அப்படின்னும் போது கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நெகட்டிவா வருது. பிரபலத்துக்காக பண்றாரு, வேற யாரையோ பார்த்து இவரு காப்பி அடிக்கிறாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு.
அது கமெண்ட்ஸ் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 100 கமெண்ட்ஸில் வந்து 90 இது மாதிரி தான் திட்டி, முகம் தெரியாத யாரோ ஒரு சைக்கோ ஆட்கள், மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு அம்மா வந்து சமையல் சேனல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றுமே அவன் முகத்தை கூட காட்டல, கை மட்டும்தான் அந்த கரண்டிலாம் இது பண்ணுது, இந்த ரசத்துக்கு இப்படி கூட்டணும், அதுக்கு கீழே போய் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறானுங்க. இவர்கள்லாம் யாருன்னா வந்து ஒரு மனநோயாளிகள் வந்து. இவங்களுடைய தன்னால் முடியாத இவன் ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கானேன்ற அந்த காண்டு, அந்த கடுப்பு, அது அதெல்லாம் புறந்தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும் வந்து. அதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க வந்து. எனக்கு தெரிஞ்சு kpy bala வந்து அப்படி ஒரு சுயநலத்தோடு செய்யக்கூடிய ஒரு பையனாக தெரியல பார்க்கும்போது.
ஆனா இந்த நேரத்துல நான் அதை கண்டிப்பா கேட்கணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம kpy bala இதை பண்றாரு அப்படின்னா சினிமா துறையில இருந்து, ஏன்னா அவரு நடிக்கணும், காமெடியன் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆம்பிஷனோட, ஏதோ ஒரு ஆம்பிஷனோட வந்துட்டு இருக்காருல்ல, சினிமா துறையில இருந்து யாராவது அவருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. இப்ப லாரன்ஸ் மாஸ்டர் ஹெல்ப் பண்றாரு, அது இல்லாம வேற யாரும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறது, அவருக்கு வேலை சார்ந்த விஷயங்களை கொடுக்கறது அப்படின்ற ஒரு சின்ன சின்ன உதவி பண்ணலாமே.
சினிமாவில் என்ன பொதுவாகவே வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஒரு நல்லது பண்ணி ஒரு பெரிய புகழ் அடைகிறாங்கன்னா அதில் கடுப்பு தான் ஆவாங்க வந்து பெரும்பாலும் வந்து. அது சினிமாவில் அதிகம் உண்டு. வெளியே ஒன்றா சொல்லி பார்க்கலாண்டி சினிமாவில் வந்து என்ன ஏன் இப்போ தான் வாடணும் என்னவோ பெரிய எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு இவனை பேசிகிட்டு இருக்காங்கன்ற ஒரு இது இருக்கும். அது அந்த காரணத்தில் கூட கிட்ட சேர்க்க மாட்டாங்க. இப்போ லாரன்ஸ் அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இடையில கூட லாரன்ஸ் மீது கூட ஒரு சில விமர்சனங்கள்லாம் வந்தது வந்து இவர் வந்து அந்த தன்னார்வல இதுவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஃபண்டு எங்கேருந்தோ வாங்குறாரு, அப்புறம் அதை சரியாக செய்கிறாரான்ற மாதிரி அது வந்தோடனே அவரும் ஒரு வீடியோ போட்டிருந்தார். இனிமேல் வந்து என் ட்ரஸ்ட்டில் வந்து யாரும் பணம் அனுப்பாதீங்க, அதில் வந்து நிறைய இருக்குது. எனக்கு வந்து ஒரு மகள், என் மனைவி, ஒரு ராகவேந்திரா கோயில் ஒன்று ஓஎம்ஆரில் கட்டிக்கிட்டு இருக்கோம், அது பின்னாடியே ஒரு வீடு. என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா நானும் என் மனைவி மட்டும்தான், எங்களுக்கு போதுமான வருமானம் இருக்குது. இனிமேல் உங்கள் வீட்டுக்கிட்டேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ அந்த இது பண்ணுங்கள், இந்த மாதிரி எனக்கு ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பாதீங்கன்னு சொன்னதெல்லாம் ஒரு விஷயம் வந்து. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ இந்த kpy bala இந்த சின்ன வயசுல இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறாரு, லாரன்ஸ் பண்ணுறாரு. மற்ற ஹீரோக்களுக்கு அந்த மாதிரி மனசு இருக்கும். மேடையில் பேசுகிறாங்க. இப்போ கூட ஏதோ ஒரு ஆடியோ லான்ச்சில் கூட யாரோ ஒருத்தர் கூட பேசியிருந்தாங்க வந்து அவரை. ஆனால் இதே விஜய் பிரபாகர் பேசியிருந்தாப்புல ஒரு விழாவில் வந்து kpy bala தொகுத்து வழங்கிட்டு இருந்தார் vijayakanth சம்மந்தமான விழாவில். பிரதர் நீங்கள் நல்ல இதுவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் வந்து எங்கள் அப்பா தான் அதுக்கு காரணம்னு நீங்கள் சொன்னீங்க, கேப்டன் vijayakanth தான், அவரை பார்த்தா எனக்கு அவர் தான் ரோல் மாடல், அவர் தான் இன்ஸ்பயர்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது உங்களால் முடியாத பட்சத்தில் ஏதாவதுனா எனக்கு சொல்லுங்கள், தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சிக்காரர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் செஞ்சு தரேன். முடியாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக 24 மணி நேரம் என்னை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பாராட்டி சொல்லியிருந்தார்.
vijayakanth எங்கெங்கெல்லாம் எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
கண்டிப்பாக ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து அதான் அவங்க குடும்பத்தாரே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் வந்து விஜயகாந்தோட இந்த மறைவு, அந்த அந்த செல்வாக்கு, அந்த கூட்டம்.
அப்ப வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.